எல்லோருக்கும் வணக்கம். கேரளாவில இருந்து மருத்துவ கழிவுகள் தமிழ்நாட்டு எல்லைக்குள்ள கொட்டப்பட்டதா செய்தி வெளியாகி இருக்கு. இதற்கு மக்கள் மத்தியிலும் எதிர்கட்சி தலைவர்கள் மத்தியிலும் கடுமையான எதிர்ப்பு கிளம்பி இருக்கு. எப்ப பாரு இதே வேலையா போச்சு, இதுக்கு நிரந்தர தீர்வு இந்த திமுக அரசு காணல அப்படின்னா கேரள எல்லை பகுதியில இதே போன்ற மருத்துவ கழிவுகளை மக்களை திரட்டி கொண்டு போய் நான் கொட்டுவேன் அப்படின்னு tamilnadu BJP தலைவர் அண்ணாமலை கடுமையா எச்சரிக்கை விடுத்திருக்கிறாரு. கேரளாவில குப்பை தொட்டியே இல்லையா, எதுக்காக தமிழ்நாட்டு எல்லைக்குள்ள கொண்டு வந்து கொட்டணும்? இது ஏன் அடிக்கடி நடந்துகிட்டே இருக்கு? இது இன்னைக்கு நேத்து பிரச்சனை இல்ல, காலங்காலமா தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கே, இதுக்கு என்னதான் தீர்வு? இதை பத்திலாம் தான் இந்த வீடியோல விரிவாக பார்க்க போறோம். மருத்துவ கழிவுகள்னா நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய கழிவுகள் மாதிரி ரொம்ப சாதாரணமான விஷயம் கிடையாது. ஒரு வண்டி பாட்டு பாடிக்கிட்டே வரும், அவங்க கொண்டு போய் குப்பையை போட்டுருவோம். இல்ல ரோட்ல டஸ்ட்பின்ஸ் வச்சிருப்பாங்க, வெட் வேஸ்ட் ட்ரை வேஸ்ட், மக்கும் குப்பை மக்கா குப்பைன்னு வச்சிருப்பாங்க. அதை பத்திலாம் எதையுமே கண்டுக்காம மக்கும் குப்பையும் மக்கா குப்பையும் ஒன்னா கட்டி கொண்டு போய் போட்டுட்டு வருவோம். கவர்மெண்ட் சைட்ல இருந்து எவ்வளவுதான் பிரிச்சு போடுங்க, மக்கும் குப்பை பிரிச்சு போடுங்க, மக்கா குப்பை பிரிச்சு போடுங்கன்னு சொன்னாலும் நம்ம கேட்காம பண்ணுவோம் இல்லையா? அது போல இது கிடையாது. மருத்துவ கழிவுகள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப டேஞ்சரான கழிவுகள். இதனால நோய் தொற்றும் அபாயம் அதிகமா இருக்கு. நோய் மட்டும் கிடையாது, நிலப்பரப்புல போட்டா நிலமும் பாதிக்கப்படக்கூடிய அளவுல இருக்கிறதுனால இது ஹசார்டஸ் வேஸ்ட் வகையில வகைப்படுத்துறாங்க. அதனால இது ரொம்பவே சேஃபா டிஸ்போஸ் பண்ணணும், ட்ரீட் பண்ணி தான் டிஸ்போஸ் பண்ணணும் அப்படின்னு கவர்மெண்ட் ரூல்ஸ் வச்சுட்டு இருக்கிறாங்க. 1998ல இந்தியா இதுக்காக ஒரு ரூல்ஸை ஃப்ரேம் பண்றாங்க. Bio waste management and disposal treatment and facility அப்படின்னு ஒரு ரூல்ஸை கொண்டு வராங்க. அந்த ரூல்ஸ் என்ன சொல்லுதுன்னா, எந்த வகையிலெல்லாம் இந்த பயோமெடிக்கல் வேஸ்ட் டிஸ்போஸ் பண்ணலாம், யாரெல்லாம் டிஸ்போஸ் பண்ணலாம், யார் டிஸ்போஸ் பண்ணக்கூடாது, இப்படின்ற வழிமுறைகள் எல்லாம் இந்த ரூல்ஸ் வந்து வகுக்குது. ஒரு 10 வழிமுறைகளை சொல்றாங்க. இந்த 10 வழிமுறைகளை பயன்படுத்தி மருத்துவமனையில இருந்து ஜென்ரேட் பண்ணக்கூடிய அந்த வேஸ்ட் வந்து ட்ரீட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இது யாரெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா, மருத்துவமனைகள் 1000 படுக்கைகளுக்கு மேல வச்சிருந்தாங்களா அவங்களுடைய வேஸ்ட்டை அவங்களே டிஸ்போஸ் பண்ணிக்கலாம்னு சொல்றாங்க. அதை தாண்டி குட்டி குட்டி கிளினிக்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அவங்களுக்குலாம் ஹெல்ப் பண்ற வகையில ஒரு தனியா யாராச்சும் ஒரு யூனிட்டை கிரியேட் பண்ணிக்கலாம். அந்த யூனிட் மூலியமா இந்த குட்டி குட்டி கிளினிக்ஸ், நர்சரிஸ், பிளட் பேங்க்ஸ், லேபரேட்டரிஸ்லாம் அங்க ஜென்ரேட் ஆகிற வேஸ்ட் கொண்டாந்து அந்த யூனிட்ல கொடுத்துட்டாங்கன்னா அவங்க சேஃபா ட்ரீட் பண்ணி டிஸ்போஸ் பண்ணிக்கலாம்னு இந்த ரூல்ஸ் ஃப்ரேம் பண்றாங்க. இதுக்கு ஒவ்வொரு மாநிலத்தின் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுக்கு அங்கீகாரம் கொடுக்குறாங்க. அவங்க கிட்ட ரெஜிஸ்டர் பண்ணிட்டா இந்த மருத்துவமனைகளாகட்டும் இந்த பிரைவேட் நிறுவனமாகட்டும் அவங்க இந்த வேஸ்ட்டை சேஃபா ட்ரீட் பண்ணி டிஸ்போஸ் பண்ணிக்கலாம். யூனியன் டெரிட்டரியை பொறுத்த வரைக்கும் பொல்யூஷன் கண்ட்ரோல் கமிட்டின்னு ஒன்று இருக்கு. அவங்க கிட்ட ரெஜிஸ்டர் பண்ணி அங்கீகாரம் வாங்கிட்டாங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய மருத்துவமனைகளும் சரி ஒரு பிரைவேட் நிறுவனமும் சரி அவங்க இந்த பயோமெடிக்கல் வேஸ்ட்டை ட்ரீட் பண்ணிக்கலாம். குப்பைகளை தனித்தனியா செக்ரிகேட் பண்ணி தான் டிஸ்போஸ் பண்ணணும் அப்படின்னு இந்த ரூல் சொல்லுது. இதுக்காக கவர்மெண்ட்ல இருந்து கலர் பேக்ஸ் எல்லாம் அலோகேட் பண்ணிருக்காங்க. Yellow, red, blue, white, black அப்படின்னு இந்த பேக்கோடைய கலர், அந்த கலர் பேக்ஸ்ல என்னென்ன மாதிரியான வேஸ்ட் எல்லாம் போடணும் அப்படின்னு ரூல்ஸ் ஃப்ரேம் பண்ணிருக்காங்க.
இதெல்லாம் ஃபாலோ பண்ணி தான் பயோமெடிக்கல் வேஸ்ட்டை வந்து டிஸ்போஸ் பண்ணணும். ஆனா 2016ல இந்த ரூல்ஸ்ல ஒரு திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அந்த வேஸ்ட் டிஸ்போசலுக்கான அந்த யூனிட் இருக்குல்ல, அந்த யூனிட் அமைஞ்சிருக்க இடத்துல இருந்து 75 கிலோமீட்டர் ரேடியஸ் வரைக்கும் இருக்கக்கூடிய மருத்துவமனைகள் எல்லாமே, அது சின்ன மருத்துவமனைகளாக இருந்தாலும் சரி பெரிய மருத்துவமனைகளாக இருந்தாலும் சரி, எல்லாருமே கொண்டு வந்து அவங்களுடைய குப்பைகளை அந்த யூனிட்ஸ்க்கு தான் கொடுக்கணும். அந்த யூனிட் சேஃபா ட்ரீட் பண்ணி டிஸ்போஸ் பண்ணிப்பாங்க. தனியா மருத்துவமனைகள் அந்த யூனிட்டை அமைச்சிக்க தேவையில்லை. ஏன்னா பொருட்செலவும் அதிகம், அதுக்கு மேன் பவர் தேவைப்படுது. ஒரு ஒரு நேரத்துக்கு அந்த இயந்திரங்கள்லாம் கோளாறு ஆயிடுச்சு, அதனால எங்களால ப்ராப்பரா குப்பைகளை வந்து ட்ரீட் பண்ண முடியலன்னு சொல்லுவாங்க. அப்புறம் அடிக்கடி போய் செக் பண்ண வேண்டியிருக்கு, இவங்க ஒழுங்காதான் குப்பையை போடுறாங்களா, கரெக்டா சேஃபா டிஸ்போஸ் பண்றாங்களா அப்படின்னு அடிக்கடி போய் செக் பண்ண வேண்டிய தேவை அதிகமாக இருக்குது. அப்படின்றதுனால இந்த ரூல்ஸை வந்து ஒரு மாடிஃபிகேஷன் பண்றாங்க. ஒருவேளை 75 கிலோமீட்டர் தாண்டி ஒரு மருத்துவமனை இருக்கு, ஒரு புதுசா ஒரு மருத்துவமனையை கட்டுறாங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஸ்டேட் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு அதுக்கும் ஒரு வழி வச்சிருக்கிறாங்க. அவங்க அந்த வழிமுறையை சொல்லிடுவாங்க, யார் யார் எங்கெங்க கொட்டணும் அப்படின்னு. இன்கேஸ் புதிய புதிய மருத்துவமனைகள் வருது அப்படின்னா புதிய புதிய யூனிட்ஸும் அமைக்கப்படும். இது யார் பண்ணுவாங்கன்னா ஸ்டேட் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டே ஒரு முயற்சி எடுத்து புதிய புதிய யூனிட்ஸையும் உருவாக்குவாங்க. இப்படி இந்தியால இருக்கக்கூடிய 4 லட்சம் ஹெல்த் கேர் யூனிட்ஸும் இந்தியால இயங்கிட்டு இருக்க 218 கழிவு மேலாண்மை வாரியத்துக்கு தான் இந்த குப்பைகளை கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டுல இயங்கிட்டு இருக்கிற 30,230 ஹெல்த் கேர்ஸும் தமிழ்நாட்டுல இப்போ கரண்டா இயங்கிட்டு இருக்கக்கூடிய 10 யூனிட்ஸ் கிட்ட தான் இந்த குப்பைகளை கொடுக்குறாங்க. ஆக்சுவலி 13 கவுண்ட், 2 வந்து மூடிட்டாங்க, ஒரு யூனிட் வந்து அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்ல இருக்கு. ஆக மொத்தம் 10. தமிழ்நாட்டுல ஒரு நாளைக்கு மட்டும் 60,000 கிலோ குப்பைகள் சேருதான். அந்த 60,000 கிலோ குப்பைகளும் இந்த 10 யூனிட்ஸ் தான் சேஃபா ட்ரீட் பண்ணி டிஸ்போஸ் பண்றாங்க. இந்த குப்பைகள் எல்லாம் மருத்துவமனைகளே அந்தந்த பேக்ஸ்ல செக்ரிகேட் பண்ணி போட்டுருவாங்க. இந்த யூனிட்ல இருந்து வண்டி அனுப்புவாங்க, ஆளையும் அனுப்புவாங்க அந்த குப்பைகளை வாங்கிட்டு வர்றதுக்கு. வாங்கிட்டு வந்து இவங்களே சேஃபா ட்ரீட் பண்ணி டிஸ்போஸும் பண்ணிடுவாங்க. இவ்வளவு சேஃப் அண்ட் செக்யூரான ப்ராசஸ் தான் எல்லா மருத்துவமனைகளும் ஃபாலோ பண்ணணும். ஏன்னா எல்லா மருத்துவமனைகளும் கட்டாயம் கவர்மெண்டால அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவமனைகள் ரெஜிஸ்டர் பண்ணிருக்கணும்ல. அப்படி ரெஜிஸ்டர் பண்ணும் பொழுதும் இந்த வேஸ்ட்டுக்கான ஒரு அக்ரிமெண்ட்டை போடுவாங்க, அதுலயும் அவங்க சைன் பண்ணி வாங்கி வச்சுக்கணும். இதை வந்து ரெனியூவலும் அவங்க ரெகுலரா பண்ணிட்டே இருக்கணும். இவ்வளவு நீட்டா போயிட்டு இருக்க இந்த வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்ல என்ன பிரச்சனை வருது, எதுக்காக மருத்துவமனைகள் இந்த யூனிட் கிட்ட கொடுக்காம கொண்டு வந்து ஏதோ ஒரு இடத்துல கொட்டிட்டு போறாங்க அப்படின்னா காசு தான் மிக முக்கியமான பிரச்சனையா இருக்கு. குப்பைக்கு என்ன அவ்வளோ காசை செலவு பண்ண போறாங்க அப்படின்னா இந்த காஸ்ட் எப்படி டிட்டர்மைன் பண்றாங்கன்னா, ஒரு சின்ன கிளினிக்னா ஒரு 8 ரூபாய் பர் கேஜி, 9 ரூபாய் பர் கேஜி வரும். ஒரு பெரிய மருத்துவமனைகள்னா 20 ரூபாய் பர் கேஜி, 30 ரூபாய் பர் கேஜி, 50, 60 இப்படின்னு ஹாஸ்பிட்டலுடைய சைஸை பொறுத்தும் ஃபெசிலிட்டிஸை பொறுத்தும் இந்த குப்பைக்கான பர் கேஜி காஸ்ட் வந்து வேரி ஆகும்.
நீங்க திரையில பார்க்கலாம், இது ஒரு மருத்துவமனையுடைய அந்த வேஸ்ட் ட்ரீட்மெண்ட்டுக்கான அக்ரிமெண்ட். இதுல பாருங்க, 65 rupees per கேஜின்னு போட்டிருக்கு. அதாவது ஒரு கிலோக்கு 65 ரூபாய். அந்த மருத்துவமனையில 670 பெட்ஸ் இருக்குல்ல, படுக்கைகள் இருக்கு. ஸோ ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஒரு கேஜிக்கு 68 ரூபா கொடுக்குறாங்க. ஒரு நாளைக்கு இந்த மாதிரியான ஹாஸ்பிட்டல் எவ்வளவு சேரும் அப்படின்னா ஒரு 200ல இருந்து 300 கேஜி வரைக்கும் கூட குப்பைகள் சேரும். அப்போ 200 கேஜி அப்படின்னா நீங்க போட்டு பாருங்க, ஒரு நாளைக்கு 13,600 ரூபாய் கொடுக்கணும். இதே 30 நாளுக்கு கால்குலேட் பண்ணுங்க, வருஷத்துக்கு கால்குலேட் பண்ணுங்க. இது மட்டும் இல்லாம ஜிஎஸ்டியும் இருக்கு. இந்த GST 12% fix பண்ணியிருக்காங்க. அப்போ ஒரு வருஷத்துக்கு அந்த மருத்துவமனை கிட்டத்தட்ட 48ல இருந்து 50 லட்சம் கட்ட வேண்டி இருக்கு. குப்பைக்கு மட்டும் இல்லாம அவங்க கொடுக்கக்கூடிய கலர் பேக்ஸ் இருக்குல்ல, அந்த கலர் பேக்ஸுக்குமே அவங்க காசு கட்டி தான் அந்த பேக்கே வாங்க முடியும். இப்ப சொல்லுங்க, இந்த மருத்துவமனையில வெறும் 670 படுக்கைகள் தான் இருக்கு. இதை தாண்டி பெரிய பெரிய மருத்துவமனைகள்ல எத்தனை படுக்கைகள் இருக்கும், அவங்களுக்கெல்லாம் குப்பையை டிஸ்போஸ் பண்றதுக்கான காஸ்ட் எவ்வளவு இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் சேவ் பண்றதுக்கு தான் அந்த மருத்துவமனைகள் என்ன பண்றாங்க அப்படின்னா டிரைவருக்கும் ட்ரக்குக்கும் காசை கொடுத்து எங்கேயாவது கொண்டு போய் கொட்டுங்க அப்படின்னு மருத்துவமனைகளும் சொல்றாங்க. இந்த யூனிட்ஸும் இவ்வளோ குப்பைகளை நாங்க ப்ராசஸ் பண்ணி டிஸ்போஸ் பண்றதுக்கு எங்களுக்குமே காஸ்ட் ஆகுது அப்படின்றதுனால சில யூனிட்ஸ் என்ன பண்றாங்கன்னா இல்லீகலா இந்த மாதிரி கொண்டு போய் எங்கேயாவது கொட்டிட்டும் வந்துடுறாங்க. ஆல்ரைட், இப்ப கேரளா இருந்து கொட்டப்பட்ட இந்த கழிவுகள் கேன்சர் இன்ஸ்டிடியூட்ல இருந்து வந்த கழிவுகளாக அங்க இருக்கக்கூடிய எவிடன்ஸ்லாம் சொல்லுது. மழை பெஞ்சிட்டு இருக்குன்றதுனால ஓப்பன் ஸ்பேஸ்ல கொட்டி போய் மழையில நனைஞ்சு ரொம்பவே அபாயகரமான குப்பையா அது மாறி இருக்கிறதாவும் அதனால அங்க டிஸ்இன்ஃபெக்டன்ஸ் எல்லாம் ஸ்ப்ரே பண்ணிருக்காங்க. பொதுமக்களுடைய குற்றச்சாட்டு என்னன்னா, இது போல அடிக்கடி தமிழ்நாட்டில் நடந்துகிட்டே இருக்கு, எங்களுடைய ஹெல்த் இதனால பாதிக்கப்படும், எங்களுடைய நிலங்கள் கூட பாதிக்கப்படும், இந்த அளவுக்கு லெத்தாஜிக்கா இருக்கிறாங்க கவர்மெண்ட். ஒரு செக் போஸ்ட்ல இருந்து கண்டிப்பா ஒரு இவ்வளவு லாரிஸ் வருதுன்னா செக் போஸ்ட்லயே இதை தடுத்து இருக்கலாமே அப்படின்னு பொதுமக்கள் கடுமையா குற்றம் சாட்டுறாங்க. இதேதான் எதிர்கட்சி தலைவர்களும் குற்றம் சாட்டுறாங்க. செக் போஸ்ட்ல ஒரு லாரியை நிறுத்தி செக் பண்ண கூட முடியாதா, என்னதான் நீங்க அரசாங்கம் நடத்துறீங்க அப்படின்னு எதிர்கட்சி தலைவர்கள்லாம் ரொம்பவே கடுமையான விமர்சனத்தையும் கண்டனத்தையும் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இந்த கேஸ் வந்து நேஷனல் கிரீன் ட்ரிபியூனல் கீழே நடந்துகிட்டு இருக்கு. இது வரைக்கும் இந்த கேஸ்ல 4 பேரை கைது பண்ணியிருக்கிறாங்க. கேரளா ஸ்டேட் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுல இருந்து அதிகாரிகள்லாம் வந்து ஆய்வு செஞ்சு இது அந்த அளவுக்கு ஹசார்டஸ் வேஸ்ட் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நெல்லை மாவட்ட ஆட்சியர் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஹசார்டஸ் வேஸ்ட் இல்லை அப்படின்னா எதுக்காக காசெல்லாம் செலவு பண்ணி இத்தனை லாரிகள் மூலமா கொண்டு வந்து குப்பைகளை இங்க கொட்டணும் அப்படின்னு கேள்வியும் எழுப்பியிருக்கிறாரு. இது போல வேற ஒரு சம்பவம் நடக்கவே கூடாது அப்படின்னு கோரிக்கையும் வச்சிருக்கிறாரு. ஸ்டேட் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு என்ன வாக்குறுதி கொடுத்திருக்கிறாங்கன்னா, கேரள அரசாங்கத்திடம் இந்த ரிப்போர்ட்லாம் நாங்க சப்மிட் பண்றோம், இது போல வேற ஒரு அசம்பாவிதம் நடக்காது அப்படின்னு உறுதியும் கொடுத்திருக்கிறாங்க.
ஓகே, இதை தடுக்க என்னதான் வழி இருக்கு அப்படின்னா, இந்த யூனிட்ல இருந்து ட்ரக் எல்லாம் அனுப்புறாங்களே, வேஸ்ட் எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு வாங்கன்னு, அங்க ஒரு ஜிபிஎஸ் வச்சுட்டா முடிஞ்சு போச்சு. எங்க போறாங்க எங்க வராங்கன்றது ஈஸியா தெரிஞ்சிடும். அது மட்டும் இல்லாம இந்த பேக்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்களே, கலர் பேக்ஸ், அதுல ஒரு பார்கோட் வச்சுட்டா முடிஞ்சு போச்சு. எந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து வருது அப்படின்னு ஒரு பார்கோட் வச்சுட்டா முடிஞ்சு போச்சு. ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலுக்கும் ஒரு ஒரு பார்கோட் அடிச்சு கொடுங்க. இது ரொம்ப சிம்பிளான விஷயம் தானே. இந்த ரெண்டு சிம்பிளான வழிமுறைகளை பண்ணிட்டாலே போதும், இது போன்ற அசம்பாவிதம் எப்பவுமே நடக்கவே நடக்காது. ஆல்ரைட், இந்த இன்ஃபர்மேஷனோட வேற ஒரு வீடியோல வேற ஒரு செய்தி சொல்றேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது நான் Poojetha Devi.